ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 18. கடல் மீது சேது அமைக்க வேண்டுகோள். கடலரசன் கூறினார், பிரபோ ஸ்ரீராமா, நீலன் நளன் என்ற வானர சகோதரர்கள் இளமையில் ரிஷிகளிடம் ஆசி பெற்றவர்கள். அவர்கள் கைப்பட்டால் பெரிய பெரிய மலைகள் கூட தங்களுடைய பிரதாபத்தினால் தண்ணீரில் மிதக்கும். நான் பிரபுவின் ஆளுமையை மனதில் கொண்டு என் சக்திக்கு ஏற்ப உதவுவேன். ஐயா ஸ்ரீராமா, இவ்விதம் கடலில் அணை கட்டுங்கள். அதனால் மூவுலகங்களிலும் உங்கள் சிறப்பான புகழ் பாடல் பெறும். இந்த அம்பு கொண்டுதான் வடகரையில் வசிக்கின்ற பாபங்களே நிறைந்த கொடியவர்களை அழியுங்கள். தயாளனான போர்வீரன் ராமன் கடலின் மன வேதனையைக் கேட்டு உடனே அதை தீர்த்தார். ஸ்ரீராமனின் சிறந்த வலிமையையும் ஆண்மையையும் கண்டு சமுத்திரராஜன் மகிழ்ந்து அமைதி பெற்றான். அவன் அந்த துஷ்டர்களின் நடவடிக்கைகள் அனைத்தையும் பிரபுவிற்கு விரிவாகச் சொன்னான். பிறகு அவர் திருவடிகளில் வணங்கிவிட்டு கடலரசன் மறைந்தான். கடலரசன் தன் இருப்பிடம் சென்றான். ரகுநாதனுக்கு இந்த கருத்து நன்றென தோன்றிற்று. இந்த சரிதம் கலியுகத்தின் பாபங்களை போக்கும். இதை துளசிதாசர் தன் புத்திக்கு எட்டியவரை பாடியுள்ளார். ஸ்ரீ ரகுநாதன் குணங்களின் தொகுப்பு சுகம் அளிப்பது, ஐயங்களை களைவது, துயரங்களை போக்குவது. அறிவிலியான மனமே, நீ உலகியலின் ஆசாபாசங்களை விடுத்து இவைகளை பாடு, ராம சரிதத்தை கேள். ஸ்ரீராமனின் குணங்களை பாடுவது, கேட்பது முழுமையான நல்ல மங்களங்களை அளிக்கும். எவர் இதை ஆர்வத்துடன் கேட்பார்களோ அவர்கள் வேறு ஓடமின்றியே உலகியல் கடலை சுலபமாக தாண்டி விடுவார்கள். கலியுகத்தின் எல்லா பாபங்களையும் போக்குகின்ற ஸ்ரீ ராமச்சரித மானசத்தின் இந்த ஐந்தாவது படி முடிவு பெற்றது. சுந்தர காண்டம் முற்றியது.